இருக்குன்னு மட்டும் சொல்லு.
லுங்கி டான்ஸ் ஆட போகிறேன். எனக்கு லுங்கி கட்ட தெரியாது. இப்போ கொடுமைப்படுத்தக்கூடாது. நீ இப்போ Hello guys, welcome back to our channel Dhina_Ammu_Vlogs. நிறைய பேர் வந்துட்டு பவி அக்காவை ப்ராங்க் பண்ணுங்கள், அம்மா அக்காவை ப்ராங்க் பண்ணுங்கள், ப்ராங்க் பண்ணுங்கள், ப்ராங்க் வீடியோஸ் நிறையா போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இப்போ நான் ஒரு ப்ராங்க் வந்து பண்ண போகிறேன். இது என்ன ப்ராங்க் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஒரு ப்ராங்க் தான். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த சாமியாராக மாறிட்டேன், அகோரியாக மாறிட்டேன்னு சொல்லிட்டு நிறைய இது வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்மளும் அதை வச்சு தான் வந்து அம்மு வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். அவள் குளிச்சுட்டு இருக்கா. நான் மார்னிங் நேரமாக எழுந்திரிச்சு சும்மா ஜாகிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். நான் வந்தது அவளுக்கு தெரியாது. நான் வேர்த்து தான் வந்திருக்கேன். நான் வந்தது அவளுக்கு தெரியாது. இப்போ குளிச்சுட்டு இருக்கா, வெளியே கிளம்புறோன்னு சொல்லிட்டு. இந்த டைம் எனக்கு கிடைச்ச சான்ஸ். அவள் வரதுக்கு எப்படி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிரும். அதனால் நான் வந்து அந்த கெட்டப்லாம் போட்டுட்டு ரெடி ஆயிடலாம், இன்றைக்கி அவளை வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குற யாரும் எந்த சாமியாராக இருக்கட்டும், இல்லை அகோரியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இது ஜஸ்ட் நாங்கள் ஒரு ஃபன்னுக்கு தான் பண்ணுறோம். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. மற்றபடி இவங்களை வச்சு தான் பண்ணணும், அவங்கள வச்சு தான் பண்ணணும்னு எங்களுக்கு நோக்கம் கிடையாது. இப்போ அது ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கனால நான் அதை வந்து ஒரு இதாக எடுத்துகிட்டு நான் அவளை வச்சு ப்ராங்க் பண்ண போகிறேன். ஏன்னா ப்ராங்க் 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 எனக்கு என்ன ப்ராங்க் பண்ணுறதுன்னு தெரியல. எது பண்ணாலுமே சொல்லி வச்சு பண்ணுறீங்கன்னு தான் சொல்லுவீங்க. அதனால் வந்துட்டு இப்போ வந்து நம்ம கண்டிப்பாக இதை வந்து அவளுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அதனால் நான் பர்சனலாக எடுக்க போகிறேன். வெளியே அப்பா அம்மா எல்லாருமே இருக்காங்க. அவங்க அந்த வீட்டில் இருக்கனால அவங்களுக்கு கேட்காத மாதிரி நான் ரிஸ்க் எடுத்து பண்ணணும். கதவும் சாத்தி வச்சு பண்ண முடியாது. ஏன்னா ஒன்று ரெண்டு ப்ராங்க் கூட, பவி பண்ண ப்ராங்க் கூட கதவெல்லாம் லாக் பண்ணி வச்சு பண்ணியிருப்பா. ஆனால் நான் வந்து இந்த ப்ராங்க் கதவை சாத்தி வச்சு பண்ண முடியாது. ஏன்னா அவள் வரும்போதே தெரிஞ்சு போயிடும். இப்போ அவளுக்கு வந்து ட்விஸ்ட் அடிக்கிற மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். நான் போயிட்டு அந்த கெட்டப்லாம் போட்டு வந்துடுறேன். இன்னொன்று இன்னும் ஒரு கவலைக்கிடமான இது ஆயிடுச்சுன்னா, நம்ம வீட்டில் காவி வேட்டி வந்து எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாரு, கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துவச்சு போட்டார். ஈரத்தோடு எடுத்து கட்ட முடியாது, காவி வேட்டி வேறு இல்லை. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. அதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கேன். அது வந்து இன்னும் ஃபன்னாக இருக்கும். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். கைஸ், நான் முடிஞ்ச அளவுக்கு ரெடி ஆகிட்டேன். யாரும் பார்த்து தயவு செஞ்சு சிரிச்சிடாதீங்க. இதுதான் நம்மளோட கெட்டப்பு. அவ இன்னும் குளிச்சுட்ருக்கா. கிட்டத்தட்ட நான் ரெடியாகிக்கே ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னியும் குளிச்சுட்ருக்கா அவ. அவள் அங்கே டோர் திறந்தா அப்படின்னா நம்மளோட பாத்ரூம் வந்து இரும்பு டோரில் தான் வச்சுருக்கோம். அதனால் டோர் திறந்தானா க்ளீனாக சவுண்டு கேட்கும். அந்த டைமில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அங்கே போயிட்டு நம்ம பூஜா செட் இருக்குல்ல, பூஜா செட்டை ஓப்பன் பண்ணி அங்கே போய் தியானம் பண்ணுற நிலையில் நம்ம வந்து உட்கார போகிறோம். வந்தோடனே அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். கடைசி வரைக்கும் எனக்கு இந்த காவி வேட்டியே கிடைக்கலங்க. யார் யாருக்கோ கூப்பிட்டு கேட்டால் காவி வேட்டியே கிடைக்கலன்ட்டாங்க. நம்மளுக்கு வேறு காலில் வேறு அடிபட்டுருக்கு. அதனால தான் வீடியோஸே போட முடியறதில்ல. ஒரு வீடியோ கூட எல்லோரும் கண்டென்ட் கண்டென்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மேலே மேலே கால் அடிபட்டுச்சு, அதை காமிக்க முடியல. இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். காவி வேட்டி இல்லாதனால இது இன்னும் கொஞ்சம் ஃபன்னாக ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவோட லுங்கியை வந்து சுட்டுட்டு வந்துட்டேன். இப்போ லுங்கி கட்டிட்டு தான் நம்ம சாமியாராக போகிறோம். அப்படியே ஒரு ட்ரெண்டிங் சாமியாராக நம்ம வந்து மாற போகிறோம். இந்த வெள்ளை கலர் இந்த திருநீர்லாம் கொஞ்சம் பத்தல நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் பூசிட்டு வந்துடுறேன். பார்த்துட்டு கெட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். கைஸ் ரெடி ஆகிட்டேன். இது என்னடான்னு பார்க்குறீங்களா? பாசி மாலை வேறு வாங்க வந்துட்டேன். என்னோட கருங்காலி மாலை வேறு எங்கே வச்சிருக்குன்னு தெரியல, மறந்துருச்சு. அதனால நம்ம கொஞ்சம் ட்ரெண்டிங் சாமியார் அப்படி மாடர்ன் சாமியார்னு அவளுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இதை வந்து போட்டிருக்கேன். பார்த்தீங்களா? அப்படியே ரெடி ஆகிட்டேன். இதுதான் நம்ம மாடர்ன் சாமியார். இப்படி தான் லுங்கி கட்டிட்டு தான் இருப்பாங்க. அது ஒரு இது இருக்குது, அது ஒரு இயக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவளை வந்து நம்ம வச்சு ப்ராங்க் பண்ண போகிறேன். என்ன ஆக போகுதுன்னு தெரில. வெயிட் பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் ஓர்சல் பண்ணிட்டு வந்துடுறேன், பண்ண வேண்டியதெல்லாம் ஓர்சல் பண்ணிட்டு வந்துடுறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். கைஸ் அவள் கதவை திறக்கிற சவுண்டு கேட்டுருச்சு. நம்ம போய் டக்குன்னு உட்காந்துடலாம், சீக்கிரம் வந்துடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ இதில் கேப்சர் பண்ண முடியுமான்னு தெரியல, ஏன்னா கட்டில் இருக்குது. நான் வந்தான்னா முடிஞ்ச வீடியோ உள்ள வர மாதிரி பார்த்துறேன். என்ன?
என்னடா இது?
நான் தான்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
பயப்படாத, ஒரு நிமிஷம் பயப்படாத. குளிச்சுட்டு வந்திருக்கியா? அங்கே போய் உட்காரு.
என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
சாமி கும்பிட்டுருக்கேன், அங்கே போய் உட்காரு.
இப்படியா? என்னது இது, கையெல்லாம் திருநீரா?
பக்தி, அங்கே போ.
லூசா நீ?
டிஸ்டர்ப் பண்ணாத.
நல்ல நாளே நீ எல்லாம் சாமி கும்பிட மாட்ட. ஓ, என்னடா பண்ற?
உனக்கு என்ன தெரியும்?
நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? உங்க அப்பா கூப்பிட்டுருவேன்.
யாரை வேணா கூப்பிடு.
நீ சிரிக்கிற, என்ன பண்ற? என்ன பயமுறுத்துறியா?
இன்னும் பயமுறுத்தி எனக்கு என்ன சாமி கிடைக்க போகுது? நான் சாமியார் ஆகலான் இருக்கேன்.
சாமியாரா? கேன பண்ணாத. சாமியவே ஒழுக்கமா பிடிச்சிருந்துருக்கு தெரியல, நீ சாமியாரு.
அகோரி.
இது லுங்கி வேட்டி கட்டிட்டு அகோரியா? என்ன பார்த்தா கிறுக்குன்னு எழுதியிருக்க மண்டையில.
அப்படிலாம் கிடையாது.
நீ நார்மலாவே என்ன இப்படிதான் பயப்படுத்துவ தெரியும், உருட்டாத.
அகோரியில 20 வகை இருக்கு சரியா? அதுல ஒருத்தங்க லுங்கி தான் கட்டியிருப்பாங்க.
சரி, அகோரி என்ன பண்ணுவாங்க சொல்லு.
அதை நீ இன்னும் பார்த்தது இல்லை.
மூடி சொல்றா, அகோரி என்னடா பண்ணுவாங்க?
இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது.
சொல்றா மூடிட்டு. அப்ப டென்ஷன் வர மாதிரி பண்ணிட்டு இருக்க, என்ன இதெல்லாம்? லூசா நீ? உங்க அம்மா கால் பண்றேன்.
இங்க பாரு, இந்த லூசு, இந்த மூடிட்டு இந்த வார்த்தையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது சரியா?
நீ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க?
என்ன ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுன்னு பார்க்குறியா?
என்ன மிஸ் ஆகுது? என்ன லூசு?
இன்னும் ஒரு 6 மாசம் தான் முடி வளர்த்திடுவேன்.
லூசா நீ.
இப்படி பேசக்கூடாது. எந்திரி முதல்ல, எந்திரி, மேல எந்திரி.
எதுக்கு எந்திரிக்கணும்?
எந்திரி, ஒரு நிமிஷம் எந்திரி.
எந்திரிக்க முடியாது, மூடி போ. எதுக்கு அப்படி பண்ணிட்டு இருக்க?
எந்திரிச்சு என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு.
ஆமா, மயிரை புடுங்குறாங்க ஆசீர்வாதம் வாங்கி. மூடிட்டு இருந்துக்கு அப்புறம் மரியாதையே இருக்காது உனக்கு.
எந்திரிச்சு ஆசீர்வாதம் வாங்கு.
பேசாம இருக்கியா கொஞ்சம் டென்ஷன் பண்ணாம? இப்ப எதுக்கு நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? யார் உனக்கு இது சொல்லி கொடுத்தது? அகோரியா மாறணும், இந்த மாதிரி திருநீர் எடுத்து மூஞ்சில பூசிக்கணும். வயசுக்கு வந்துட்டியா? அதெல்லாம் எடுத்து பூசிட்டு இருக்கிற.
இந்த மாதிரி தகாத வார்த்தையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. நான் என்னை தொடாத.
நீ என்னை வச்சு ஏதோ பண்ற.
நான் பொண்ணுங்க பக்கத்துலயே நான் நிற்கக்கூடாது. அதான் அங்கே உட்கார சொன்னாங்க. உட்காரு. என் கால் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கே போய் உட்காரு.
மயிரை புடுங்குற ஆசீர்வாதம் வாங்கி.
இந்த தகாத வார்த்தை கெட்ட வார்த்தையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
நீ எதுக்கு அப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு மட்டும் சொல்லு.
சிவன் கிட்ட போக போறேன், அதுக்கு தான்.
இங்க பூலோகமா? ஏன் நரகம் தான் இருக்கு.
இதுதான் பூலோகம். பாத்தியா, உனக்கு எதுவுமே தெரியல. நான் அகோரி, எனக்கு எல்லாம் தெரியும்.
நீ ஏதோ தேவையில்லாம பண்ற. உங்க அப்பா கால் பண்ணி வர சொல்லிடுவேன்.
அவர் இல்லை,
ஃபோன் பண்ணா வர போறாரு.
அவர் போயிட்டார்.
ஃபோன் பண்ணா வர போறாரு. ஃபோன் பண்ணா வர போறாரு.
ஃபோன் கொடு.
அகோரி கிட்டே வரக்கூடாது போ.
அப்ப என் ஃபோன் கொடு.
இது ஓ ஃபோன் இல்லையா ஃபோன்? இப்ப எதுக்கு அப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லு. தேவையில்லாம சண்டை கொண்டு போக வேணாம்னு நினைக்கிறேன்.
சரி, நீ கொஞ்சம் வெளியே இரு, நான் தியானம் பண்ணிட்டு வரேன்.
எதுக்குடா அப்படி பண்ணிட்டு இருக்க லூசு மாதிரி?
நீ கொஞ்சம் வெளியே இருக்கியா, நான் தியானம் பண்ணிட்டு வரேன்.
என்ன தானம் வேணாம் கம்முன்று.
ஏய், வெளியே போ,
ஏ என்ன அப்பெல்லாம் போக முடியாது, மூடி போ.
வெளியே.
எதுக்கு நீ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு மட்டும் சொல்லு.
எனக்கு வேர்க்குது, வெளியே போ. லுங்கி டான்ஸ் ஆட போறேன், லுங்கி டான்ஸ் ஆட போறேன், லுங்கி டான்ஸ் ஆட போறேன். நான் தான் சொல்றேன்ல சாமியாரா மாறிட்டேன்னு.
எதுக்கு இப்படிலாம் பண்ண லுங்கி டான்ஸ்?
நீ பேசி என்னையும் சிரிக்க வைக்காத. நான் தியான நிலையில் இருக்கேன்.
நீ தியான நிலையில இல்ல, உனக்கு ஏதோ ஆயிடுச்சு. மேல இருந்து ஃபேன் கீது கண்டு விழுந்துச்சு, மண்டையில விழுந்துச்சாடா? என்னடா ஆச்சு?
நீ இப்படியே பேசிட்டு இருந்தா உன் வாயை நான் கட்டிடுவேன்.
என் கட்டு சொல்லு, கட்டு.
எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். கயிறு எடுத்துக்கோ.
எடுத்து உன்னால கட்ட முடியல, எடுத்து கட்டு.
நான் இப்பதான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், சரியா?
பிராக்டிஸ் வந்து கிழிக்க வேணாம்.
நான் காலையில நேரமா எங்க போனேன்? ஜாகிங் போறேன்னு சொல்லிட்டு போனா ஜாகிங் போகல, புரியுதா?
அப்புறம் எவ்வளவு பார்க்க போனேன்?
நான் எவளையும் பார்க்க போகல, சாமி கிட்ட போயிட்டு வந்தேன்.
இங்க மேலையா?
இந்த மாதிரி கிராஸ் கொஸ்டின்ஸ்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது,
அப்போ உனக்கு தெரியல, நீ என்னை வச்சு ஏதோ பண்ற.
சரியா? உன்னை வச்சுலாம் நான் ஒன்றும் எதுவும் பண்ணல. நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ இப்போ வெளியே போய் உட்காரு, நான் தியானம் பண்ணிட்டு வரேன்.
நான் போக முடியாது.
நான் இந்த மாதிரி லுங்கி கட்டிட்டு இந்த மாதிரி அகோரியா இருக்கும்போது நீ எல்லாம் இங்க இருக்கக்கூடாது.
ஏன் இருக்க கூடாது? நீ அகோரியா தான், நானும் அகோரியா மாதிரி திண்ணீர்
நீ பொண்ணுங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. லுங்கி கட்டுற அகோரி கிட்ட பொண்ணுங்களே வரக்கூடாது.
திண்ணீர் இங்க ஓ, நீ எடுத்து திண்ணீர் எடுத்து மூஞ்சிக்கு பூஜை பண்ணிட்டு சந்தனம் எங்க இருந்து அட்டைப்பட்ட?
பொண்ணுங்க வந்துட்டு இதாகக்கூடாது. இல்லை, நான் இது வந்துட்டு இது வாங்கிட்டேன். அது எங்க சாமி கொடுத்தது கூட, இது என் குரு கொடுத்தது.
குருதுவா?
நீ பேசி பேசி என்னை சிரிக்க வைக்கிற, அதுக்கு நான் சரி பண்ணேன்.
நீ ஏதோ பண்ற.
நான் ஒரு 10 நிமிஷம் தான் இப்படி அமைதியா இருப்பேன்.
குருது, ஏ குருது, குருது,
நார்மலா பேசுவேன். 10 நிமிஷம் கழிச்சு 10 நிமிஷம் கழிச்சு என்னை ஆக்ரோஷமா மாத்திராத.
சரி ஓகே.
அனுபவப்பட்டுருவேன்.
ஓஹோ,
போ அந்த பக்கம். எனக்கு வேர்க்குது, அந்த பக்கம் போ கொஞ்சம்.
உனக்கு வேர்க்குதுன்னா நான் என்ன அந்த நீ வெளியே போடா.
நான் ஃபேன் போட்டு தியானம் பண்ணணும். போய் எந்திரிச்சு போ.
ஃபேனை போட்டு புடுங்குற மயிர புடுங்குற.
குளிச்சிருக்கீல?
மூடி போடா.
குளிச்சிருக்கீல? நல்லபடியா குளிச்சிருக்கீல? காலில் விழு, எந்திரிச்சு காலில் விழு.
வாயில் அசிங்கமா வந்துருந்துச்சு. நான் ஒரு அளவுக்கு மேல பொறுமையா இருப்பேன். லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க லூசா நீ.
பொறுமையா இரு. நீ பொறுமையா இருக்க வேணாம், வெளியே போ.
உங்க அப்பா கூப்பிடுறேன்.
இங்க பாரு, எனக்கு வேர்த்துட்டு இருக்கு, நீ இப்படிலாம் பண்ணாத.
உங்க அப்பா நம்பர் சொல்லு.
ஆ?
இல்ல இல்ல, உங்க அம்மா கூப்பிடுறேன். எதுக்கு புடுங்குற? அது மாதிரி போனை தொடக்கூடாது, என்ன தொடக்கூடாது.
அப்படிலாம் கிடையாது. அப்புறம் எப்படி கத்துக்குவேன் நானு? இப்பெல்லாம் ஆன்லைன்லேயே ஏகப்பட்டது வந்துருச்சு.
அப்புறம் விட்டுடுவேன்.
இப்படி எடுத்து இப்படி ஃபோன் இப்படி இப்படி ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே வந்து அது ஈஸியாக கற்றுக்கலாம். எப்படி இப்படி பறக்கிறது, இப்படி ஆடுறது,
எட்டி நேரா தான் இருக்கு, எட்டி உதச்சு போடுவேன்.
எல்லாமே நான் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
மூடி போய் மூஞ்ச கழுவிட்டு காலை கழுவி குளிச்சுட்டு வாடா.
ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கிட்டு இருக்கேன். உன் விஷயம் தெரியுமா? நான் தண்ணியில் நடப்பேன்,
இன்னைக்கு நம்ம வாயில நல்லா வந்துருந்தீங்க. எனக்கு
தண்ணியில் நடப்பேன், பறப்பேன் தெரியுமா?
டென்ஷன் பண்ணாதீங்க. நானே பரப்பைய பற கத்துக்கிட்டு இருப்பேன்.
ம், ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
அதானே நக்கு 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 நக்கு.
ஃபோன் கொடு, இப்பயே நான் பறந்து காமிக்கிறேன். ஃபோன் கொடு. தேவையில்லாமல் என் மாலைக்கு வேலை வச்சிடாத.
இது மாலையா? ஃபேன்சி ஸ்டோர்ல போய் வாங்கிட்டு வந்ததானே அது.
நீ இப்படியே பண்ணு. இது மாடர்ன் அகோரி போடுற யூஸ் பண்ணுறது இது சரியா?
மாடு நாங்க வரைக்கும் விட்டுறாங்க.
இந்த லுங்கி கட்டுறது, இந்த மாடர்னாக இது நான் எனக்கு ஒரு கூலிங் கிளாஸ் இருக்குது தெரியுமா? பார்க்குறியா?
விட்டு இன்னொரு பொண்ணு இருக்குன்னு கூட்டிட்டு கூட வருவாங்க.
இல்லை இல்லை இல்லை, பாரு, என் லுங்கி கலர்லேயே இருக்கும். எப்படி
ஓ,
மாடர்ன் அகோரிப்பா நானு? ஏய்,
நீ அகோரியா மாறணும் அதானே?
நீ இப்போ என் கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க, உனக்கு புண்ணியம் கிடைக்கும்.
நீ அகோரியா மாறிட்ட அதானே? அதானே பொண்ணு கூட பேச மாறிட்டு இருக்க.
ம், மாறிட்டு இருக்கேன், மாறிட்டு இருக்கேன்.
பொண்ணு கூட பேச மாட்டேன்.
சம்டைம்ஸ்
மற்ற டைம்ஸ்லாம்
தோணுச்சுன்னா பேசுவேன்.
பொண்ணுங்க கூட.
ஆ, பொண்ணுங்க கூட இல்லை,
அப்புறம்
உன் கூட. ம்,
அப்புறம்
அவ்வளோதான்.
சரி, அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும் நான்?
என் காலில் விழு.
சரி, நான் வீட்டுக்கு போயிடுறேன். எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
எதுக்கு வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் நீ.
எங்கள் வீட்டுக்கு போகிறேன். இந்த அகோரி கூடலாம் என்னால் குடும்பம் நடத்த முடியாது.
அப்போதான் எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல இது கிடைக்கும்.
மயிரை கிடைக்கும். இப்படிலாம் என்னால் இருக்க முடியாது. நீ அழிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் இங்கே இருப்பேன், இல்லைன்னா நான் கிளம்பிடுவேன்.
பேசக்கூடாது. என்ன அழிச்சிட்டு வந்தீங்கன்னா? அழிச்சிட்டுலாம் வர முடியாது. நான் இப்படி தான் இருக்கும், டெய்லியுமே இப்படி தான் இருக்கும்னு சொல்லிடுவாங்க.
அப்போ தள்ளு, மூடி கிளம்பு.
ஏய், உட்காருங்க பேசாம.
பிடிக்காத அகோரி, என்ன பிடிக்க கூடாது.
உட்காரு. இங்க பாரு, உன் மேலே பாரு, திருநீர் பட்டுருச்சு. உனக்கு வந்து இது கிடைக்க போகுது. அதுக்கு பேர் என்ன? இப்போதான் படித்தேன். ஆ, உனக்கு மோட்சம் கிடைக்க போகுது.
அதுக்கு பேருனே உனக்குலாம் நீ ஏதாச்சும் ஏதோ பண்ற
நான் இப்போதான் ஒன்று மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கேன். நான் எப்படி படிப்பேன்னு உனக்கு தெரியும்ல?
தெரியாது.
படித்து மெமரியில் ஏற்றிட்டு இருக்கேன்.
நீ ஏதோ பண்ற, நீ என்ன பண்றன்னு தெரியல.
இப்போதான் இப்படி
பிராங்க் பண்றியா நீ என்னைய?
லுங்கி டான்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீ என்ன பிராங்க் பண்றியா?
ப்ராங்க்லாம் பண்ணல. நீ ப்ராங்க் பண்ணால் எங்கே கேமரா வைப்ப? அங்கே தானே வைப்ப. நான் எங்கே வச்சிருக்கேன்?
ஃபோன் எங்க?
ஆ?
ஃபோன் எங்க?
எனக்கு எதுவுமே இல்லை. எனக்கு நான் எல்லா பாரு, நான் காலையில் போட்டு போன டிஷர்ட் இல்லை, ஷார்ட்ஸ் இல்லை, எது ஃபோன்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன்
ஃபோன் எங்கடா? எங்கடா? எங்கடா கொடுத்த?
கோயிலில்.
ஏ மயிறு, போன் 1,00,000 ரூபா கோயிலுக்கு கொடுத்துட்டு வரலான்ற.
காணிக்கையாக கொடுத்துட்டேன்.
காணிக்கு 10 ரூபா 20 ரூபா போட வேண்டியதானே?
சில்லறை இல்லை.
தீனா, நீ டென்ஷன் பண்ற தீனா நீ.
இந்த சந்தனம் எங்கே வாங்கினேன்னு கேட்டீல்ல, இந்த சந்தனம் எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ?
தெரியுமா தெரியாதா?
எவ்வளோ?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
எவ்வளோ மட்டும் சொல்லு.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
எவ்வளோ எனக்கு தெரியாது.
எனக்கும் தெரியாது. அங்கே இருந்துச்சு கோயிலில். இங்க பாரு, நீ பேசுனதே தப்பு. இப்போ என் மேல கை வச்சுட்ட நீ ரொம்ப.
நவுறா.
ஏய், இப்படிலாம் பண்ணக்கூடாது சாமி கிட்ட வந்து. அங்க போய் உட்காரு போ. நீ இப்போ எதுக்கு இப்போ நான் இப்போ எனக்கு ஒரு சாமியார் தான் லுங்கி கட்டி விட்டாரு. இப்போ திரும்பி எனக்கு கட்ட கூட தெரியாது.
அவனை வர சொல்லுங்க, அவனை வர சொல்லுங்க.
எனக்கு கட்ட தெரியாது. அங்க போய் உட்காரு, நான் கட்டிட்டு வரேன் போ. எனக்கு லுங்கி கட்ட தெரியாது. இப்ப ஏய் மாலை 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 பிச்சிடாத.
டென்ஷன் ஆகுது. நீ உண்மையை சொல், ஃபோன் எங்கடா?
குளிச்சுட்டு வந்தையில தலை தோட்டு. நீ தலை தோட்டினா உன் தலையில் இருக்க எல்லாமே ஓடி போயிடும்.
ஆ, என் சனினே நீ தான்டா, நீ பிடிச்ச சனி. ஃபோன் எங்கடா?
ஆ காணிக்கை உண்டியல் இருக்கு.
ஃபோன் எங்கடா? ஏ டென்ஷன் ஆகாதடா.
ஒரு ஃபோன் பண்ண அந்த உண்டியலில் சவுண்ட் கேட்கும். யாராச்சும் இது பண்ணுவாங்க. ஆ ஃபோன் பண்ண முடியும்.
கூட போன் இங்கதான் இருக்கு.
அங்கே உண்டியலில் டிஸ்டர்ப் ஆயிரும்.
ஏ போ.
ஏய் குடு, உண்டியலில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீ பக்தர்களை வந்து எப்பவுமே கொடுமைப்படுத்தக்கூடாது. பத்தி நீ என்ன இப்படிலாம் அடிக்கக்கூடாது.
சி, கருமம்.
பாரு, சந்தனம்லாம் உன் கையில் ஆகுது. உனக்கு மோட்சம் கிடைக்கும்.
ஐயோ எனக்கு பார் குடு.
கூடாது.
கூட்டு.
எனக்கு கட்ட தெரியாது. நீ திருப்பி எனக்கு கட்ட தெரியாது. சரி, இருடி இருடி இருடி.
எதுக்கு டீ சொல்ற? எதுக்கு டீ சொல்ற? ஏதோ பண். போன் எங்கடா? விளையாடாதடா.
இருக்குடி இருடி ஒரு நிமிஷம். ஐயோ அவுத்து
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த பொம்மை கிட்ட இருக்கு.
பிராங்க் பண்றீங்க நீ? ம்
சும்மா பண்ணி பார்த்தேன்.
ம்
ஆ காலை மிதிச்சிட்டேன், காலை மிதிச்சிட்டேன், காலை மிதிச்சிட்டேன். ஆ ஆல்ரெடி காயம். ஓ
பரவாயில்ல, இருக்கட்டும் விடு. பிராங்க் பண்ணல அதுக்காக.
சும்மாவே ரத்தம் நிற்க மாட்டேங்குது. ஆ
ஐயோ வேணும்னா மிதிச்சிருக்க வேணும்.
ஆ வலிக்குது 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 வலிக்குது. சரி பரவாயில்ல பரவாயில்ல. சும்மா தாண்டி பண்ணி என்னடி அவுத்து அவமானப்படுத்திட்டு எல்லாரும் முன்னாடி.
நீ எதுக்கு அந்த பொம்மை கிட்ட போன் வைக்கிற?
அப்பதான் உனக்கு தெரியாது.
பொம்மை மேல இருந்துச்சு, நீ எப்படி கீழே எடுத்துச்சு? எப்படி போனை உள்ள வச்சு ஜிப்பை பூட்டி வச்சிருக்க ஃபர்ஸ்ட்?
ஏன்னா அது எப்படி தெரியுமா? அது எப்படி தெரியுமா? அகோரி.
அவங்களுக்கு மட்டும்தான் இப்படிலாம் வரும். கால் அடிக்குது.
இனிமே எப்படி என் வீடியோ கூப்பிடுறேன்னு நான் பார்க்கறேன்.
சரி சரி, சாரி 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 சாரி.
வீடியோக்குலாம் நீ வரவே மாட்டே.
ஏ, நான் இன்னும் ஃபன்னா நடக்கும்னு நினைச்சேன். ஆனா சே, நீ அவுத்து விட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டேன். நான் வீடியோ கட் பண்ற நிலைமைக்கு வந்து. காய்ஸ், நான் நிறைய கொண்டு போகலாம்னு நினைச்சேன். இந்த பைத்தியம் இடையிலே இது பண்ணி விட்டுருச்சு. மரத்தெல்லாம் வச்சிருந்தேன் கேமராவை. ஆனால் இது மறைச்சிட்டு தான் நின்றுருந்துச்சு பாதி வீடியோவுக்கு. நல்ல வேளை யாரும் ஃபோன் பண்ணல. ஃப்ளைட் மூடில் போடலாம்னு நினச்சேன், ஃப்ளைட் மூட்லேயும் போடல. அதனால தான் ஃபோன் பண்ணும்போது நான் பிடுங்கிட்டேன் போனேன். சாரி.
இது எப்படி வச்ச போனை?
நான் அகோரிலாம் கிடையாது, சாரி.
ஸ்டாண்ட் வச்சு வச்சிருக்கியா? மறைச்சு வச்சிருக்கியா எதையோ போட்டு?
ப்ளக் பாயிண்ட்ல வச்சிருக்கேன் பாரு.
அதான் அங்க இருக்க வேண்டியது இங்க வச்சிருக்கியா, அதான் கேட்டேன்.
நின்றுட்டு இருக்குடி, அந்த போட்டோ எடுத்துட்டு அதில் வச்சிருக்கேன். காய்ஸ், அவ்வளோதான் காய்ஸ், இந்த ப்ராங்க் முடிஞ்சிச்சே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான், யாரையும் மீன் பண்ணிலாம் நான் பண்ணல, எதுக்காகவும் பண்ணல. சும்மா ஒரு ஃபன் என்டர்டைன்மெண்ட்காக தான் பண்ணேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. தப்பாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. நீ மன்னிச்சிரு.
மூடி போ.
ஓகே, நான் போய் கன்வின்ஸ் பண்ணுறேன். முதல்ல குளிக்கிறேன். ஐயோ வேர்க்குது, இங்கே பாருங்க, பூசினதெல்லாம் அழிஞ்சழிஞ்சு போகுது, வேர்க்குது. ஓகே பாய், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து என்ன ப்ராங்க் பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. இவளுக்கு தெரியாமல் பண்ணி முடிச்சாரேன்.
செருப்பு பிஞ்சிரும்.